அட அழுக அடக்க முடியல, அழுதுட்டேன். அப்படி ஒரு அழுக அழுதுட்டேன். இந்த மணிமண்டபத்தை பார்த்தோன்னே எனக்கு அப்படி ஒரு அழுக வந்துருச்சு. அதனால இந்த கேஸ் கண்டிப்பா ஜெயிக்கும், நிச்சயமாக ஜெயிக்கும். நீ எவ்வளவுதான் இது பண்ணி பணத்தை வச்சு மறைச்சாலும் சரி, மூணே மூணு பேரை விசாரிச்சா போதும், இந்த கேஸ் ஒண்ணும் இல்லாம போயிடும். ஒண்ணு கார்த்திக் பிள்ளை, இன்னொன்னு அந்த டாக்டர், மூணாவது அந்த கிருத்திகா. இவங்க மூணு பேரும் விசாரிச்சாலும் இந்த கேஸ் ஒண்ணும் இல்லாம ஆயிடும். ட்ரையலுக்கு வரட்டும் தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். ட்ரையலுக்கு வரட்டும். கார்த்திக் பிள்ளைக்காக நானே வருவேன். கோர்ட்ல சாட்சி செய்யணும்னா அவன் மாமாங்கிறதுக்கு நான் தான் சாட்சி, நானே வந்து நிற்பேன். அதனால செல்வி அம்மாவை யாராவது தவறா பேசினானா அவனை நான் போட்டு தாக்குதான்னு தாக்குவேன், விடவே மாட்டேன். சித்தி செல்வியா, சித்தி செல்வி, சித்தி செல்வியா அந்த மாதிரி மண்டபம் கட்டுவாங்க? பைத்தியக்கார பயல, உன்னை விட மாட்டேன்டா சத்தியமா. srimathi வழக்கு கண்டிப்பா ஜெயிக்கும். நன்றி.
படுகொலைக்கும் ஆளான ஸ்ரீமதியினுடைய கல்லறையிலிருந்து இங்கே நூற்றுக்கணக்கான தோழர்கள் கலந்து கொண்டு இன்றைய தினம் இந்த அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையில் கனத்த இதயத்தோடு நான் சொல்ல விரும்புவது, இது ஒரு படுகொலை. இதை பகிரங்கமாக அத்தனை பேரும் சேர்ந்து மறைப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து ஒரு தாய்க்குலம் போராடி கொண்டிருக்கிறார். எனக்கு இதற்கு முன்னாலே ஒரு தாய்க்குலம் தமிழ்நாட்டிலே போராடிய வரலாறு எனக்கு தெரியும். பேரறிவாளன் மரண பேரறிவாளனுடைய வழக்கில் அவருடைய தாய் அற்புதம் அம்மாள் போராடி போராடி கடைசியிலே வென்றார்கள். இன்றைய தினம் ஸ்ரீமதியினுடைய தாயாரும் இன்றைய தினம் அப்படிப்பட்ட போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வழக்கை பற்றி தெளிவாக முகிலவர்கள் தெளிவாக எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய தோழர் பாண்டியன் அவர்கள் அவர்களுக்கு அவருக்கே உரிய பாணியில் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். நான் சொல்ல விரும்புவதெல்லாம், இத்தனை பேர்கள் மீது குற்ற விரல்களை நீட்டுவதற்கு முன்னால் நான் ஒரே ஒரு இடத்தை நோக்கித்தான் நீட்டுவேன். காரணம், அவர்தான் நமக்கு பதில் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அவர் நியாயமாக நடந்திருந்தால் இந்த வழக்கு இப்படி திசை மாறி போயிருக்காது, இத்தனை பேர் மாறி மாறி சொல்லியிருக்க மாட்டார்கள். காரணம், அவருக்கு துறை அவருடைய துறையிலே இருக்கிற காவல்துறையினுடைய அதிகாரி சைலேந்திர பாபு இந்த சம்பவம் நடந்த மறுநாளே உடனே வந்து இது அந்த நிர்வாகத்திற்கு இதற்கும் தொடர்பில்லை என்று சொல்வாரானால் இது யார் சொல்லி கொடுத்து வந்தது என்பது அந்த இடத்திலே இருந்தான் குற்றச்சாட்டே உருவாகிறது என்று நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட குற்றச்சாட்டில் நான் அதிகம் சொல்ல விரும்பவில்லை. நான் ஒன்றே ஒன்று, இந்த அரசாங்கம் துணிந்து தவறு செய்கிறது, மக்கள் மறந்து விடுவார்கள் என்று தவறு செய்கிறது. மக்கள் இதை போன்ற ஒரு வழக்கல்ல, பல வழக்குகள் மூடி மறைக்கப்படுகின்றன. இவற்றுக்கெல்லாம் காரணம் தலைமையில் இருக்கிறவர்கள் நியாயமானவர்களாக, பெருந்தலைவர் காமராஜரை போலவோ அறிஞர் அண்ணாவை போலவோ இன்றைய தினம் இல்லை. இருக்கிறவர்கள் இவைகளெல்லாம் எப்படி அயோக்கியர்களுக்கு புகலிடம் தருவது, கொள்ளைக்காரர்களுக்கு புகலிடம் தருவது, அதிலே இருந்து எப்படி பங்கு பெறுவது என்பதற்காக இருக்கின்ற சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அரசாங்கம் ஒழுங்காக முறையாக இல்லை என்று சொன்னால் இந்த தவறுகள் தொடரத்தான் செய்யும். அதற்கு பரிகாரமே இங்கே இருக்கிற இளைஞர்கள், எல்லா இளைஞர்களும், தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் அத்தனை பேரும் துணிந்து எழுந்து இந்த போராட்டத்தை கையில் எடுப்பார்களானால் இதை போன்ற போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும். கள்ளக்குறிச்சியை பற்றி சொன்னார்கள். கள்ளக்குறிச்சியை பற்றி எனக்கு ரொம்ப நாளா நூறு வருஷம் ஒரு எழுபது வருஷமா என்னுடைய வரலாறு தெரியும். கள்ளக்குறிச்சி என்பதே அந்த ஊரினுடைய மண் வா மண்ணே அங்கே சில பேர் நல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் கிரிமினல் குற்றவாளிகளை உற்பத்தி செய்கிற இடம்தான் கள்ளக்குறிச்சி என்பதில் எனக்கு ஆதாரபூர்வமாக பல விஷயங்கள் தெரியும். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் இங்கே நான் சொல்ல விரும்பவில்லை. கள்ளக்குறிச்சியில நடைபெற்றது இன்னமும் நடைபெறக்கூடிய ஒரு அந்த அந்த பூமியினுடைய நிலையே கிரிமினல்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இருக்கிறது. இவைகளுக்கெல்லாம் மூல காரணம் அரசாங்கம் தெளிவாக இருந்து நியாயமாக இருந்து மக்களுக்கு நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருந்து அந்த நியாயத்தினுடைய பக்கத்திலே செல்வார்களானால் இவ்வளவு பேர் போராட வேண்டிய அவசியமே இருக்காது. அன்றைய தினமே இதற்கு ஒரு முடிவு ஏற்பட்டிருக்கும், நாடும் நலமாக இருக்கும். ஆனால் ஒரு கிரிமினலை காப்பாற்றுவதன் மூலமாக பல கிரிமினல்கள் உருவாகிறார்கள், தைரியமாக வருவார்கள். அவர்களை இந்த கள்ளக்குறிச்சியிலே காப்பாற்றி விட்டார்கள், ஏன் நம்மை காப்பாற்றக்கூடாது என்கிற எண்ணத்தோடு பல கிரிமினல்கள் உருவாவதற்கு விதை போடுகிறவர்கள் அரசாங்கம் தான். அந்த அரசாங்கத்தை தான் நான் குற்றம் சாட்டுகிறேன். அந்த அரசாங்கம் முறையான அரசாங்கமாக இல்லாத போது அது இப்படிப்பட்ட தவறுகளுக்கெல்லாம் இடம் கொடுத்து இன்னும் எத்தனை ஸ்ரீமதிகளை கொலை செய்வார்கள் என்ற அளவுக்கு நிலைமைகள் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் கூறி, ஸ்ரீமதியின் மரணம் சாதாரணம் அல்ல. இது தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய எழுச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு மரணம். அந்த கொலையை மறைப்பவர்கள் எதிர்காலத்திலே தண்டிக்கப்படுவார்கள். என்றாவது ஒரு நாள் நியாயம் கிடைத்தே தீரும் என்று சொல்வார்கள். பங்கை சூதகமானால் கங்கையிலே குளிக்கலாம், கங்கையே சூதகமானால் எங்கே குளிப்பது என்று சொல்வார்கள். இந்த விதம் அரசாங்கமே தவறு செய்தால் நாம் எங்கே போய் மோதிக்கொள்வது என்று சொன்னால், அப்படிப்பட்ட அரசாங்கத்தை தூக்கி எறிவதற்கு அத்தனை பேரும் தயாராகின்ற பொழுதுதான் நியாயமும் நேர்மையும் நிலைக்கும். தயவு தாட்சண்யம் பாராமல் இந்த அரசாங்கத்தில் இருக்கிற இருக்கிறவர்கள் இரண்டொரு நல்ல காரியத்தை செய்கிறார்கள் என்ற காரணத்தை காட்டி தப்பித்து விடலாம் என்று அவர்கள் கருதுவார்களானால், தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன சொல்லி இருக்கிறார், தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நமக்கு உதவியே செய்தவர்களாக இருந்தாலும் அதற்காக தயவு தாட்சண்யம் பாராமல் தண்டிக்கின்ற மனப்பான்மை மக்களிடத்திலே வர வேண்டும். அப்பொழுதுதான் நாடு உருப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையே நான் இந்த நேரத்திலே உங்களிடத்திலே கூறி, இந்த ஆட்சி இதன் மூலமாக நிச்சயமாக கவிழுகின்ற சூழ்நிலை எதிர்காலத்திலே வேகமாக தயாராகி கொண்டிருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் எவ்வளவுதான் நமக்கு தேவை வேண்டியவர்களாக இருந்தாலும், நல்லவர்கள் என்று நாம் மனதிலே நினைத்து கொண்டிருந்தாலும், தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும், அது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை தண்டிப்பதற்கு நம்முடைய விவரம் தெரிந்தவர்கள், விஷயம் தெரிந்தவர்கள், சமூகத்திலே உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறவர்கள், வழக்கறிஞர்களாக இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பத்திரிகை துறையில இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் எதிர்த்து போராடி மக்களை தயார்படுத்தாவிட்டால் இதே சூழ்நிலை நம்முடைய குடும்பத்திலே நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது என்பதை நான் இந்த நேரத்திலே அறிவித்து, இந்த அரசாங்கத்தை வன்மையாக கண்டித்து, இவ்வளவு தவறுகளுக்கும் காரணம் இந்த அரசாங்கம் தான் என்பதை கூறி, ஒற்றை வரியில் சொல்வதனால், ஒரே ஒரு வரியில் சொல்வதனால், அரசாங்கம் முறையாக இருக்குமானால் இந்த தவறுகள் எல்லாம் நடந்தே இருக்காது, நடக்கின்ற நடக்கின்ற அளவிற்கு துணிவு மற்றவர்களுக்கு வந்திருக்காது என்பதை சொல்லி இந்த இந்த இரங்கல் குறை இதோடு நான் முடித்து ஸ்ரீமதிக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்து அந்த தாயிற்கு என்னுடைய பரிவையும் பாசத்தையும் அன்பையும் ஆதரவையும் தெரிவித்து நான் அமர்கிறேன். நன்றி.